இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வருங்கிறத பத்தி பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் மோடிக்கு திரும்ப வாய்ப்பே கிடையாதுப்பா, அவரே கிளி ஜோசியக்காரன்ட்டு தான் குத்த வச்சு உக்காந்துருக்கிறாரு, இங்கேயே இருந்து பொழப்பு தலப்பை பார்க்கலாமா இல்லை துபாய்க்கே போலாமான்னு மோடியே கிளி ஜோசியக்காரன்ட்ட குறிதான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் தகவல்கள் வருது. அதெல்லாம் இந்தியா அலையன்ஸ் 300+ சீட்டுகள் வந்துடும், இந்த காவி கும்பலுக்கு 200க்கு கீழே தான் அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப நம்பிக்கையா பேசுறாங்க. நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கிறேன். அதே மாதிரி அந்த பக்கம் சங்கிகள்ட்டையும் பழைய உற்சாகத்தை காணோம். எட்டின வரைக்கும் மோடிக்கு எதிரியே கிடையாது, அதெல்லாம் அடுத்த 25 வருஷத்துக்கு மோடி தான் பிரதமர், பிஜேபி தான் ஆளப்போகுது அப்படின்னு மீசையை முறுக்கிட்டு இருந்த சங்கிகள்லாம் மீச முடி, தாடி, அக்குள் முடி, அப்புறம் அடியில் இருக்கிற முடி, அதே காலில் கூட சில பேருக்கு காடு மாதிரி முடி வளர்ந்துருக்கும்ல, அதை சொல்ல வந்தேன். அத்தனை முடியையும் வலிச்சுக்கிட்டு மொழு மொழுன்னு திரியிறானுங்க. மேற்கொண்டு முடி வளர்க்கலாமா வேண்டாமாங்கிறத பத்தி ஜூன் 4க்கு மேல முடிவு பண்ணலாம்னு சங்கிகள்லாம் ரொம்ப கிளியரா இருக்கிறானுங்க. இது எல்லாமே ஒரு நல்லது நடக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள் மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் மோடியே திரும்பவும் பிரதமர் ஆனாலும் அப்படி நடக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி நடந்துட்டாலும் பிஜேபி திரும்ப ஆட்சிக்கு வந்துட்டாலும் மோடி பழைய செல்வாக்கோடையெல்லாம் வள வர முடியாது. மோடியை கடவுள் ரேஞ்சுக்கெல்லாம் திரும்ப பில்டப் பண்ண முடியாது. ஏன்னா மோடி கிட்ட சரக்கு இல்லைங்கிறது ஊர் உலகத்துக்கே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி ராகுல் ஒரு வசீகரமான வலிமையான தலைவரா ஃபார்ம் ஆயிட்டாரு. Rahul Gandhi ய பப்புங்கிற அந்த பிஜேபியோட பழைய பருப்பெல்லாம் இனிமே வேகாது. அந்த அளவுக்கு அவர் ஒரு வசீகரமான தலைவரா ஃபார்ம் ஆயிட்டாரு. மோடியே திரும்ப வந்தாலும் மோடி பேச்செல்லாம் இனிமே எடுபடாது. ராகுல் பேச்சு தான் மக்கள்கிட்ட அதிக அளவுல கவனிக்கப்படும். மோடியை பெரிய அளவுக்கு ட்ரோல் தான் பண்ணுவாங்க. மோடி தன் வரலாற்றிலேயே சந்திக்காத அளவுக்கு அவமானங்களை அடுத்த தடவை பிரதமர் ஆனார்னா கண்டிப்பா சந்திப்பாரு. அதையெல்லாம் அடிச்சு சொல்லலாம். இந்தியாவோட கோடிக்கணக்கான சாதாரண மக்கள் ராகுலையும் காங்கிரஸையும் தான் ரொம்ப நம்பிக்கையா பாக்குறாங்க. அதெல்லாம் காந்தி குடும்பம் தான்ப்பா. காந்தி குடும்பத்து மேல 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்க தான் இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்வாங்க, நமக்கு ஏதாவது நல்லது பண்ணுவாங்க. இந்த காவி கும்பல்லாம் சும்மா பேசுமே தவிர நமக்கு ஒன்றும் தராது, நமக்கு எந்த நல்லதையும் பண்ணாது, நம்ம கிட்ட இருந்து புடுங்குவாங்களே தவிர நமக்கு எதையுமே தரமாட்டாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் பொதுமக்கள் மத்தியில சாதாரணமாவே வந்துருச்சு. மோடி என்னதான் காங்கிரஸையும் Rahul Gandhi யையும் பத்தி வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், Rahul Gandhi ஒரு இளவரசர், அவர் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு என்னத்தை பேசினாலும் அதெல்லாம் இனிமேல் எடுபடாத. Rahul Gandhi யும் காங்கிரஸையும் மக்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பார்க்கறாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் தான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல Rahul Gandhi யும் அகிலேஷும் கலந்துகிட்ட அந்த மீட்டிங்க்கு கூடின கூட்டம். அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் மக்கள் வெள்ளம் தான். அவங்களால அங்கிருந்த போலீசாலையெல்லாம் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியல. கடைசியில ராகுலும் அகிலேஷும் அந்த மீட்டிங்ல பேசாமையே அதை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மக்கள் கூட்டம் தான். மோடி அலையெல்லாம் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டவே முடியாது. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், மோடி கிட்ட சரக்கு இல்லைங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு.
ஏன்னா இந்த தேர்தலுக்கு முன்னாடி இருந்த நிலைமையே வேற, இப்ப இருக்கிற நிலைமையே வேற. இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தையெல்லாம், இந்த மத வெறுப்பு பேச்சையெல்லாம் மோடி பப்ளிக்கா பேசவே மாட்டாரு. அவர் ஒரு மாதிரி இளமர காயாதான் பேசுவாரு. அடிமை சங்கிகளை விட்டு தான் இந்த முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தையெல்லாம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடிமை சங்கிகள்லாம் பண்ணின மதவெறி பிரச்சாரத்தோட பலனை தான் மோடியும் அமித்ஷாவும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப டோட்டலா சீனே மாறி போச்சு. வேற வழியே இல்லாம மதவெறி பேச்சையும் மத வெறுப்பு பிரச்சாரத்தையும் மோடியே பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அவ்வளவுதான். இனிமே இந்த இந்துத்துவ பருப்பெல்லாம் வேகாது. ஏன்னா எதையுமே மூடி மூடி வச்சிருக்கிற வரைக்கும் தான், மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிற வரைக்கும் தான் அது மேல கிக்கு கிளுகிழுப்பு மரியாதை மண்ணாங்கட்டி எல்லாமே. என்னைக்கு அதை ஓப்பனா திறந்து விடுறீங்களோ, அப்படியே விரிச்சு காட்டிடுறீங்களோ, அதுக்கு மேல அதுக்கு மரியாதையே கிடையாது. அதே தான் பிஜேபியோட இந்த இந்துத்துவம்ங்கிற மதவெறி பிரச்சாரத்துக்கும், இந்த இந்துத்துவம்ங்கிறது ஏதோ ஒரு ஈடு இணை இல்லாத கொள்கை, அப்படியே மொத்த இந்துக்களையும் காப்பாற்ற போற ஒரு புரட்சிகரமான சிந்தனை அப்படின்னு தான் சங்கிகள்லாம் இவ்வளவு நாளா நம்பிக்கிட்டு இருந்தானுங்க. இப்ப அது பட்டவர்த்தனமா தெரிஞ்சு போச்சு. ஓ, முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுறது தான் இந்துத்துவமா, அதை தாண்டி எல்லாம் அதுல ஒரு கூந்தலும் இல்லையா அப்படின்னு சங்கிகள் உட்பட அத்தனை பேர்த்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அதுக்கு என்ன மரியாதை இருக்க போகுது? மற்றபடி மோடிக்கு மதவெறுப்பு பிரச்சாரம் பண்ணி பண்ணி சலிச்சு போயிருச்சு போல. அதனால உத்தரப்பிரதேசத்துல ஒரு வாரமா வேற மாதிரி உருட்டிட்டு இருக்கிறாரு. அதாவது தென்னிந்தியர்கள்லாம் உத்தரப்பிரதேச மக்களை எகத்தாளமா பார்க்கறாங்க, கேவலமா பேசுறாங்க, அவங்களுக்கு காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுது, அதனால காங்கிரஸுக்கு ஓட்ட போடாதீங்க, உத்தரப்பிரதேச மக்களை உயிருக்கு மேலா மதிக்கிற எனக்கு ஓட்ட போடுங்க அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறாரு. அந்த மக்களும் ஓ அப்படியா அப்படின்னு கதை கேட்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்களே தவிர இதை அங்க யாரும் சீரியஸா எடுத்துக்கிட்ட மாதிரியெல்லாம் தெரியல. அதே மாதிரி நேத்து ஒரிசாவில் வேற மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி இருக்கிறாரு. அதாவது ஒரிசா கவர்மெண்டோடைய கஜானா சாவியே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஒரிசாவில் ஃபேமஸா இருக்கிற அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய கருவறை சாவியே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. மொத்த ஒரிசாவையும் தமிழ்நாட்டுக்கு இந்த நவீன் பட்நாயக் அடமானம் வச்சிட்டாரு அப்படின்னு தமிழ்நாட்டுக்காரங்களை எல்லாம் ஒரிசா மக்களுக்கு வில்லனாக்கி ஒரு விளையாட்டை விளையாடி பார்த்திருக்கிறாரு. அதுக்கும் அங்க ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஓஹோ அப்படியா, அப்புறம் வேற அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களும் இதை கதை மாதிரி தான் கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா மோடி தான் ஒரு பிரதமருங்கிறதையே சுத்தமா மறந்துட்டு தான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எந்த இடத்துக்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாரோ, எந்த ஊருக்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாரோ அங்கெல்லாம் லோக்கல் பஞ்சாயத்து தலைவர் மாதிரி அந்த ஏரியா கவுன்சிலர் மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாரு. லோக்கல் பஞ்சாயத்து தலைவர்களும் லோக்கல் கவுன்சிலர்களும் தான் மோடி மாதிரி பேசுவாங்க. அதாவது ஏப்பா நம்ம ஊருக்கு தண்ணி வரல அப்படின்னு லோக்கல்ல இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கிட்டயோ லோக்கல் கவுன்சிலர்கிட்டயோ கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அது பக்கத்து ஊருக்காரங்க நமக்கு வர வேண்டிய தண்ணி லாரியை அப்படியே அங்கேயே நிப்பாட்டி அத்தனை தண்ணியும் பிடிச்சிக்கிட்டு அந்த வண்டியை அப்படியே விரட்டி விட்டுறாங்க, அதனால தான் நம்ம ஊருக்கு தண்ணி வரல அப்படின்னு பக்கத்து ஊர் மேலே பழிய போடுவாங்க. அதே மாதிரி ஏப்பா நம்ம ஊருக்கு நீங்கள் ரோடு போடலன்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, அதே நம்ம ஊருக்கு ரோடு போடுறதுக்கு வர வேண்டிய காசையெல்லாம் பக்கத்து ஊருக்காரன் ஆட்டையை போட்டு அவன் ஊரில் ரோட்டை போட்டான், அதனால தான் நம்ம ஊருக்கு ரோடு போட முடியல அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. நம்ம ஊருக்கு வர்ற தண்ணி குழாயில் ஓட்டையை போட்டு மொத்த தண்ணியும் பக்கத்து ஊருக்காரன் உறிஞ்சுக்கிறான், அதனால தான் நம்ம ஊருக்கு தண்ணி வர மாட்டேங்குதுன்னு அதை ஒரு மாதிரி உருட்டுவாங்க. அதாவது இவங்களோட கையாலாகாத தனத்தை மறைக்கிறதுக்காக பக்கத்து ஊருக்காரன் மேலே பழி போடுவாங்க. இதே லோக்கல் பஞ்சாயத்து தலைவர்கள், லோக்கல் ஏரியா கவுன்சிலர்கள் எல்லாரும் செய்யற வேலை தான், எல்லாரும் பேசுற பித்தலாட்டம் தான். இதையே தான் மோடியும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரோட தோல்விகளை மறைக்கிறதுக்காக உத்தரப்பிரதேசத்துல தென்னிந்தியர்களை எல்லாம் வில்லனா காட்டிட்டு இருக்கிறாரு, ஒரிசாவில் போய் தமிழர்களை எல்லாம் வில்லனா காட்டிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இன்னும் உள்ளூர்ல இவன் அவனுக்கு எதிரி, அவன் இவனுக்கு எதிரின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா மோடியோட இந்த பித்தலாட்டங்களை பத்தியெல்லாம் ஆம் ஆத்மியோட டெல்லி எம்பி கேண்டிடேட் ஒருத்தர் ஒரு மேட்ரு ஒன்றை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அதாவது அந்த ஆம் ஆத்மியுடைய டெல்லி எம்பி கேண்டிடேட் என்ன சொல்றாருன்னா, பிஜேபியும் மோடியும் பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானையும் உள்ளூர்ல இருக்கிற பாய்களையும் நம்பிதானே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்தியாவையே ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதை வச்சே பிஜேபி அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. அவன் பொருளை எடுத்து அவனையே போடுறதுங்கிற மாதிரி அவங்க ட்ரிக்கை யூஸ் பண்ணியே பிஜேபியை ஒரு காட்டு காட்டி விட்டுருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, மோடி ஒரு பாகிஸ்தான் மென்டாலிட்டி கொண்டவர், பிஜேபிங்கிற அந்த கட்சியே ஒரு பாகிஸ்தான் மனநிலை கொண்ட கட்சி தான். ஏன்னா பாகிஸ்தான்காரன் தான் இந்தியா நல்லா இருக்கக்கூடாது, இந்தியா முன்னேறக்கூடாது, இந்தியர்கள்லாம் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, இந்தியர்கள்லாம் படிக்கக்கூடாது, இந்தியர்கள்லாம் வேலைக்கு போகக்கூடாது, இந்தியர்கள்லாம் சந்தோஷமா இருக்கக்கூடாது, இந்தியாவே நாசமா போயிரும்னு பாகிஸ்தான்காரன் தான் நினைப்பான். பாகிஸ்தான்காரன் தான் இந்தியாவை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்குறதுக்காக இந்தியர்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விடுவான். நீ அவனுக்கு எதிரி, அவன் உனக்கு எதிரின்னு அவங்கள அடிச்சுக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவான். இதையே தான் மோடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் மோடி யாரு? அவர் பாகிஸ்தான் மனநிலை கொண்டவர் தான். பாகிஸ்தான்காரன் இந்தியாவில் என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதைத்தான் மோடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்தியர்களான நாமெல்லாம் நல்லபடியாக இருக்கணும், நாமெல்லாம் அடிச்சுக்காம ஒத்துமையாக இருக்கணும்னா பிஜேபியும் மோடியும் ஒழிச்சு கட்டணும், அவங்களுக்கு ஓட்டே போடாதீங்க அப்படின்னு இவர் ஒரே போடா போட்டிருக்கிறாரு. இதை கேட்டு சங்கிகள்லாம் கொலை வெறியில திரியிறானுங்க. ஆனா அவரு ரொம்ப கூலா தான் இருக்கிறாரு. ஏன்டா கூமுட்ட சங்கிகளா, பாகிஸ்தானை வச்சு உங்க ஜிக்கு தான் கதை சொல்ல தெரியுமா, எங்களுக்கெல்லாம் சொல்ல தெரியாதா? நாங்கெல்லாம் பாகிஸ்தான் கதை சொன்னோம்னா தாங்க மாட்டீங்கடா அப்படின்னு அவரு போற போக்குல கொளுத்தி போட்டிருக்கிறாரு. சங்கிகள்லாம் வெறி நாய் கடிச்ச மாதிரி வெறி கொண்டு திரியிறானுங்க. மற்றபடி இந்த எலெக்ஷன்ல இந்தியா அலைன்ஸ் ஜெயிக்குதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா ஆல்ரெடி சங்கிகளை அவங்க பதட்டப்பட வச்சுட்டாங்க. சங்கிகளை ஒருவேளை ஜி மண்ணை கவ்விடுவாரோ அப்படின்னு மரண பீதி அடைய வச்சுட்டாங்க. சங்கிகளை குழப்பி விட்டுட்டாங்க. பல கேள்விகளுக்கு சங்கிகளை பதில் சொல்ல வச்சுட்டாங்க.
ஏன்னா இது வரைக்கும் சங்கிகள் தான் நேரேட்டிவை செட் பண்ணுவாங்க, நாம தான் அதுக்கு போய் உயிரை கொடுத்து பதில் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு மாசத்துல பல கேள்விகளுக்கு சங்கிகள் உயிரை கொடுத்து பதில் சொல்ற மாதிரி, பிஜேபிக்கு உயிரை கொடுத்து முட்டு கொடுக்குற மாதிரி பல விதமான விஷயங்களை ஆல்ரெடி இந்தியா அலைன்ஸ் செஞ்சு காட்டிருச்சு. அதுவே அவங்களுக்கு பெரிய வெற்றி தான். ஜூன் 4 பிஜேபி தோற்கடிக்கப்பட்டா அது அவங்களுக்கு இன்னொரு பிரம்மாண்டமான வெற்றியா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.